Jai Sairam. Welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் முருகப்பெருமானை பற்றி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். முருகப்பெருமான் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிறதா நிச்சயமாக உங்களால் உணரவும் முடியும். அதுக்கான ஐந்து அறிகுறிகளும் நமக்கு தெரியும். முருகப்பெருமானை புதுசாக வழிபாடு செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் முருக பக்தர்கள் நிறைய பேருக்கு வந்து இருக்கக்கூடிய சந்தேகம், முருகப்பெருமான் நம்ம கூட இருக்கிறாரா, முருகனின் அருள் வந்து நமக்கு கிடைக்குமா, கதைகளில் கேட்கறது போல நம்மளை காப்பாற்றவும் முருகப்பெருமான் வருவாரா அப்படின்னு நிறைய பேருக்கு இது மாதிரி நிறைய கேள்விகள் வந்து மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். சில ஆன்மீக அறிகுறிகள் இருக்கிறதுனால முருகன் வந்து உங்க கூடயே இருக்கிறாரு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள பதிவா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. முருகப்பெருமான மனசார நினைச்சு பக்தியோட வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் வந்து உலகம் முழுவதும் கோடிக்கணக்கானவங்க இருக்கிறாங்க. முருகர் மீது தீராத பக்தி நம்பிக்கை வச்சு எப்போதுமே முருகப்பெருமானவே நினைச்சிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. முருகன் மீது என்னதான் பக்தி இருந்தாலும் மனசுக்கு சில நேரம் சில சந்தேகங்களும் தோணும். அதாவது நாம நினைக்கிறது போல முருகப்பெருமான் நம்மளை நினைக்கிறாரா, நாம பேசுறது முருகப்பெருமானுக்கு கேட்குமா, நம்மளுடைய வேண்டுதல்கள் கஷ்டங்கள் அவருக்கு வந்து தெரியுமா, முருகனுடைய அருள் நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது போன்ற உணர்வுகள் உங்களுக்குள்ள வந்துட்டு போகுது அப்படின்னா இந்த தகவல் உங்களுக்காக நிச்சயமா ரொம்ப கை கொடுக்கும். நீங்க வணங்கும் முருகர் வந்து உங்கள் பக்கத்திலேயே எப்போதுமே இருந்துட்டு உங்களை காப்பாத்திட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறத சில அறிகுறிகள்னால நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையிலையும் நடக்குது அப்படின்னா முருகர் வந்து உங்க கூடயே நிழல் போல இருந்துட்டு அவரது அருளை வாரி வழங்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். ஆஹ் அந்த முருகப்பெருமான் அருள் இருப்பதற்கு உண்டான நம்ம ஒரு சில ஒரு ஐந்து அறிகுறிகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருந்து சில பேர் வந்து திடீர்னு தூரமா விலகி போயிருவாங்க. அதனால உங்களுக்கு தீராத மன அழுத்தம், மன வேதனை ஏற்படுது அப்படின்னா உங்க வாழ்க்கைக்கு பின்னால அந்த நபரால வரப்போகும் ஆஹ் பெரும் கஷ்டம் மற்றும் ஆபத்துல இருந்து முருகப்பெருமானே உங்களை காப்பாத்திருக்கிறாரு அப்படின்னு தாங்க அர்த்தம். சிறிது நாட்களுக்கு பிறகு நீங்க வந்து அதை உணர்வீங்க. இன்று யாருடைய பிரிவு உங்களுடைய தீராத மனவேதனையை கொடுத்துருக்குதோ சிறிது நாட்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களின் பிரிவு நல்லதாகவே நினைச்சு மகிழ்ச்சி அடைஞ்சுப்பீங்க.
இது நடந்தா முருகர் உங்களை காப்பாத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்மளை வந்து ஒரு ஒரு காலகட்டத்துல வந்து யோசிக்க வைப்பாரு, ஐயோ நல்ல வேளை நம்ம அவங்க கிட்ட பேசாம இருந்தது அப்படின்னு நமக்கே புரிய வைப்பாருங்க. இரண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, சில சமயங்கள்ல காரணம் எதுவுமே இல்லாம மனசு ரொம்பவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறீங்க அப்படின்னா அது வந்து முருகப்பெருமான் உங்களுடைய மனதை தொடும் நேரம்னே சொல்லலாம். முருகரின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குதுன்னு அர்த்தங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது பார்த்தீங்கன்னா, உதவிக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நீங்க கலங்கி தவிச்சு போய் இருக்கிற சமயத்துல ஆஹ் எதிர்பாராத ஒருத்தவங்க கிட்ட இருந்து உதவி வருது அப்படின்னா அது வந்து முருகப்பெருமானோட அருள்ல தான் எப்போதுமே உங்களை விட்டு விலகாம உங்களை சுற்றி கவசம் போல இருந்து காத்து காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். நமக்கே தெரியாம ஒரு ஒரு நல்ல விஷயம் அந்த இடத்துல நமக்கு நடக்கும். ஆஹ் அதுக்கப்புறமா நான்காவதா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பயமாக இருந்த விஷயம் ஆஹ் இப்போ வந்து உங்க மனசுல நம்பிக்கையாக மாறுறது, எதையுமே சமாளிக்கும் மனதைரியம் வர்றது, உங்க உங்களுக்கு முன்னாடி மலை போல பெருசா இருந்த விஷயங்கள் இப்போ வந்து ஒண்ணுமே இல்லாததாக தோன்றி மனசுக்குள்ள இதுவரைக்கும் உணவாக ஒரு நம்பிக்கை மற்றும் தைரியத்தை உணர்றீங்க. பிரச்சனைகளை புது புதிய கோணத்துல வந்து கையாள முடியுது அப்படின்னா அதுவும் உங்களுக்குள்ள முருகப்பெருமான் அருள் ஊடுருவிய து அதாவது துவங்கிய உள்ள நேரம்னே சொல்லலாம். நம்ம இதுவரைக்கும் தைரியமே இல்லாம கோலத்தனமா இருந்திருப்போம். இந்த ஒரு பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனையை எப்படி நாம வந்து ஃபேஸ் பண்றது அப்படின்னு இருப்போம். ஆனா முருகப்பெருமானோட அருளால நமக்கே தெரியாம அந்த பிரச்சனையை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம், ஒரு தைரியம் வந்திருக்கும். அது வந்து அந்த நேரத்துல நாம வந்து உணருவோங்க. அதுதான் அந்த விஷயம். ஐந்தாவதா பாத்தீங்கன்னா, நீங்க தனியா இருக்கும்போது முருகரின் நினைவு வந்துகிட்டே இருக்கும். அது போல அப்புறம் முருகப்பெருமான் தொடர்பான விஷயங்கள் உங்க கண்கள்ல பட்டுக்கிட்டே இருக்கும். தனிமையை உணராம மனசுல உற்சாகம், மகிழ்ச்சி, தைரியம், ஒரு துணை இருக்கிறதாக உங்கள் மனம் வந்து உணருது அப்படின்னா முருகப்பெருமான் உங்கள் பக்கத்திலேயே இருந்துட்டு யாமிருக்க பயமேன் அப்படின்னு ஆஹ் உங்களுக்குள்ள நம்பிக்கையா ஊட்டி அது உங்களுக்கு பக்க பலமா நிக்கிறாரு அப்படின்னு தாங்க அர்த்தம். நிச்சயமா இதை எல்லாமே நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா நீங்களே நினைப்பீங்க, அப்போ நமக்கு இத்தனை விஷயங்கள்லையும் அப்பர் வந்து நம்ம முருகப்பெருமான் வந்து கூடவே நமக்கு இருந்திருக்கிறாரு அப்படின்னு நிச்சயமா உணர்வீங்க. எந்த ஒரு கடவுளுமேங்க நமக்கு வந்து நேர்ல நமக்கு முன்னாடி தோன்றி நான் தான் உனக்கு இதை பண்ணேன், நான் இதை செய்ய போறேன் அப்படின்னு நமக்கு சொல்லவே மாட்டாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்மளை உணரதான் வைப்பாங்க. நம்ம தான் அதை வந்து உணர்ந்துக்கணும். இது வந்து தெய்வத்தோட அருளால நடந்திருக்கு அப்படின்னு நம்ம தாங்க அதை உணரணும். இதே இந்த மாதிரி அறிகுறிகள் தான் நம்மளுக்கு வந்து உணர்த்தும்.
அதனால நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.